Welcome to Sevanthi Samayal. இன்ஸ்டண்ட்டாக நம்மளுடைய ஃபேஸை டீட்டன் பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் இன்றைக்கி ரெடி பண்ணி காமிக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் டர்மரிக் பவுடரை சேர்த்துட்டு இது போல் ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் போல். என்னோடய ஃபேஸ்க்கு தகுந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ரைஸ் ஃப்ளாரை ஆட் பண்ணிக்கிறேன். ஹாஃப் லெமனை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான ரா மில்கை ஆட் பண்ணிக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் போல். இது என்னோடய ஃபேஸ்க்கு நல்லா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது போல் நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா கெட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு ரெடி ஆகிருச்சு. இதை நீங்கள் ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் நல்லா அப்படியே ஃபேஸில் ட்ரை ஆக விட்டதுக்கப்புறமா வாஷ் பண்ணி பாருங்கள். சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.